அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். அமெரிக்கா ஈரான் மேல போர் தொடுத்தால் அதை ரீஜனல் வாராக நான் மாற்றி விடுவேன் என்று அமெரிக்காவை கோமெனி எச்சரித்துள்ளது. அரபு தேசங்களை ஆளும் உல்லாச பிரியர்களான அரபு மன்னர்களை அது கவலையில் ஆழ்த்தியுள்ளது. நம்ம உல்லாச வாழ்க்கைக்கு ஒல வச்சுட்டாயா இந்த காமெடி கோமெனி. இந்த ஜியா முஸ்லீம் சன்னி முஸ்லீம் யுத்தம் இந்த அளவுக்கு செழித்து வளரும் என்று கொஞ்சமும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லையாம். இப்பத்தான் அவர்கள் ஜாதிகளை ஒழிக்க மிடில் ஈஸ்டில் ஒரு பெரியார் வந்து பிறக்கவில்லையே என்று வருந்துகிறார்கள். பிறந்திருந்தா சன்னி ஜியா ஜாதிகளை ஒழிச்சிருப்பார் அவரு. மக்களும் நிம்மதியா இருந்திருப்பாங்க. அப்புறம் அவரு நினைவாக ராமசாமி நாயக்கர் தெரு என்று ஏதாவது ஒரு தெருவுக்கு ஜாதி இல்லாத அவரது பெயரை வைத்திருப்போம் என்றும் சொல்லுகிறார்கள். இந்த இஸ்லாமிய சைக்கோக்கள் ஈரான்ல போராட்டம் பண்ணுகிற கூட்டத்தில் வந்து அவர் லேசா எட்டி பார்த்திருந்தாலே போதும், சைக்கம் வீரர் என்ற பட்டத்தை நாங்க கொடுத்திருப்போம். முச்சந்தியில அவரை நிறுத்தி காக்கா ஸ்டாண்டு கெட்டி வைத்திருப்போம். இந்த அமெரிக்காவுக்கு எப்பவும் எங்களை பயமுறுத்துறதே வேலையா போச்சு. எந்த நாட்டு கூடயாவது வம்பு பண்ணணும்னா உடனே கப்பல்களை தூக்கிக்கிட்டு ஓடி வந்துடுறாங்க. மிசைல் குழாயை தூக்கி நீட்டி பிடிச்சிக்கிட்டு பயமுறுத்துவது இவனது ஒரு தொழிலாவே வச்சிருக்கான். இதை நாங்க பல வருஷமா பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். இதெல்லாம் வெனின்சுலா கிட்டேயோ அல்லது கிரீன்லாந்து கிட்டேயோ காட்டட்டும். இது ஈரான். ஈரான் கிட்ட வந்து காட்டுனா ஈர வெங்காயத்தை கண்ணில் புழிஞ்சிடுவேன், ஜாக்கிரதை என்று எச்சரித்துள்ளார் கோமினி. நாங்கள் போரை தூண்டுபவர்கள் அல்ல. நாங்கள் யாரையும் அடக்கி ஆள நினைப்பவர்களும் அல்ல. அடுத்தவர் நிலத்தை அபகரிப்பவர்களும் அல்ல. நாங்கள் எந்த நாட்டையும் தாக்குபவர்களும் அல்ல என்று கூறிய கோமனியிடம் அப்புறம் என்ன கூந்தலுக்கு இஸ்ரேல் மேல 700 ஏவுகணையை விட்ட? எதுக்கு death to Israel, death to America என்று அரைக்கூவல் விட்ட? பதிலை கேட்பதற்குள்ள மனுஷன் பதுங்கு குழிக்குள்ள ஓடி பதுங்கி விட்டாரியா. பதில் சொல்லவே இல்லை. அதுக்கு பதில் அவர்கிட்ட இருந்து வராது. இவ்வளவு வீராப்பா பேசிக்கிட்டு போன கோமினி ஒரு துண்டு சீட்டில் ஏதோ எழுதி அல்லக்கையிடம் கொடுத்து விட்டார். வழக்கம் போல நான் கேட்ட கேள்விக்குத்தான் பதிலை அவர் வழக்கப்படி துண்டு சீட்டில் எழுதி கொடுத்துருக்காருன்னு நினச்சி பார்த்தா அதில் எழுதி இருந்ததை படித்தா நம்ம கண்களே கலங்கி விட்டது. அதோடு மயக்கமே வந்து விட்டது. அப்படி அதில் என்னத்தான் எழுதி கிழிச்சிருந்தாரு. அவர் என்ன எழுதியிருந்தார் என்றால், ஈரான் தனது நியூக்ளியர் புரோகிராமை நிறுத்தப் போகிறது, அணுகுண்டு தயாரிப்பை நிறுத்தி விடுவோம், எந்த குண்டும் இனி தயாரிக்க மாட்டோம், தீபாவளி கிறிஸ்துமஸுக்கு கூட வெடிகள் தயாரிக்க மாட்டோம். ட்ரம்ப் போரில் தோற்று ஓடி ஒளிந்து தலைமறைவாவதை, அவர் உலக நாடுகளிடம் கேவலப்படுவதை கோமனி கொஞ்சமும் விரும்பவில்லையாம் என்று நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை ஒரு நியூஸை வெளியிட்டுள்ளது.
அணு ஆராய்ச்சியை நாங்கள் நிறுத்தவும் தயார். கோமினி ட்ரம்புடன் பீஸ் டீல் போட விரும்புகிறாராம். இதை கேட்டதும் ட்ரம்புக்கே ஆச்சரியமாகிவிட்டது. தன்னுடைய தோலை அவரே கிள்ளி பார்த்துக்கிட்டார். இவ்வளவு நாளும் அடங்காமாரியா பேட்ட ரவுடியா வலம் வந்த கோமனிக்கு புத்தி பேதலித்து விட்டதோ என்று நியூக்ளியர் சயின்டிஸ்டுகள் கூட கவலைப்பட்டு ரொம்ப குழம்புகிறார்களாம். நமக்கு இனிமே இங்கே வேலை இல்லை, நம்ம வேலையெல்லாம் இனி க்ளோஸ் ஆகிடும், நம்மளை வேலையை விட்டு தூக்கிடுவானுங்க. பொட்டியை கட்டிக்கிட்டு அமெரிக்காவுக்கு ஓடி போய் ஈரானிய நியூக்ளியர் ரகசியங்களை சொல்லி அங்கே ஒரு அசைலம் வாங்கிக்கிட்டு நிம்மதியாக வாழ்வோம் என்று அவர்கள் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். கோடிக்கணக்கில் பணத்தை குழியில் கொட்டி கட்டிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆராய்ச்சி கூடங்கள் எல்லாம் இனி வேஸ்ட்டு தானா? கோமனிக்கு என்ன ஆச்சு? ஏன் இந்த கருத்து மாற்றம், ஏன் இந்த கொள்கை மாற்றம் என்று கேட்டபோது கிடைத்த தகவல் என்னவென்றால், அவருக்கு வாழ்க்கையில் டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், வாழ்க்கையில் ஒரே டென்ஷன் தான். அதனால பிளட் ப்ரெஷர் அதிகம் ஆகி ஆஃப் பாட்டில் அடித்த மாதிரி தலை சுற்றுகிறதாம். முதலில் உலக நாடுகளிடமிருந்து தனிமைப்படுத்தப்பட்டோம். வடகொரியா போல நாங்களும் வாழ்ந்தோம். துக்கம் தாங்க முடியாம தண்ணி அடித்தோம். அமெரிக்க சாங்ஷன்களை எங்களால் தாங்க முடியவில்லை. கள்ளச்சாராயம் குடித்தோம். ஆயுதங்கள் வாங்க முடியவில்லை. மாம்பட்டை அடித்தோம். ஈரானிய ரியாலின் மதிப்பு தகரடப்பா மாதிரி, தகரடப்பா மதிப்பை விட மிக மோசமாக போச்சு. தமிழ்நாட்டிலிருந்து போதை மாத்திரைகளை வரவழைத்து போதை ஏத்தினோம். அப்பவும் போதை பத்தாம போச்சு. எங்களுக்கே அது ரொம்ப கேவலமா இருக்கு. இப்போ திராவிட அரசு மாதிரி லட்சம் கோடிகளில் கடன் வாங்க முடியல எங்களால். திராவிடனுக்கு கொடுத்த மாதிரி நமக்கு உலக வங்கி கடன் தரமாட்டேங்கிறானே. ஈரானில் உள்ள பிச்சைக்காரன் கூட ஈரானிய ரியாலை பிச்சையா போட்டான் எடுத்து கடாசி விட்டு நம்ம மேலே எரிஞ்சு விழுறான். டாலர் இருந்தால் போடு, இல்லை நடைய கட்டு அப்படிங்கிறான். இல்லை நீயும் வந்து ஒரு திருவோட்டை எடுத்துக்கிட்டு என் பக்கத்தில் வந்து உட்காரு, அதுக்கும் நீ எங்கள் பிச்சைக்கார சங்கத்தில் $10 கெட்டி நிரந்தர உறுப்பினராகணும், அதை வேற சொல்கிறான். அப்படி கண்டிஷன் போட்டு நம்மளை ரொம்ப கேவலமாக பேசுகிறான்ப்பா. நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்குறான் ஐயா. தற்கொலை எண்ணம் தான் நமக்கு மேலோங்கி வருகிறது. அதான் கடைசியில் அமெரிக்கா கூட அமைதி பேச்சுக்கு ஒத்துக்கிட்டு நாம் நிம்மதியாக வாழலாம் என்று சம்மதித்தேன் என்று அவர் சொன்னாராம். அமெரிக்க கன்வாய் ஸ்டீவ் சார்லஸ் விட்காஃப், ஈரானிய வெளியுறவு மினிஸ்டர் அப்பாஸ் அராக்கி ரெண்டு பேரும் டவலை கை மேலே போட்டுக்கிட்டு சந்தையில் மாடு விலை பேசுகிற மாதிரி ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கன்னு தெரியல. அதான் துண்டை போட்டு மூடிட்டானுங்கள. கோமினி கிழட்டு மாட்டுக்கு அந்த விலை கொடுக்க முடியாதப்பா, அது கோவேறு குதிரை மாதிரி இருக்கு, சில்லறை காசு வேணாம், அதுக்கு நாங்கள் போட்டு தாரோம் என்று அவர்கள் பேசியிருப்பார்கள் போல தெரியுது. இதுக்காடா ஒவ்வொரு நாளும் நாளொரு அறிக்கையும் பொழுதொரு ஏவுகணையுமா இஸ்ரேல் மேலே விட்ட?
80,000 பாலஸ்தீனர்கள் சாவதற்கு காரணமாக இருந்த 36,000 ஈரானியர்கள் தண்ணி அடிக்காமலே சாக காரணமாக இருந்திருக்கியே, வெக்கமா இல்லையா? இஸ்ரேலிய எக்கனாமியை அழிச்சு காட்டுறேன் என்று கிளம்பி உன்னோட எக்கனாமியை இருக்கிற இடம் தெரியாம ஆக்கி வச்சுட்டியே. முதல் மாநிலம் முதல் மாநிலம் என்று டூப்பு வேற விட்டுக்கிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்க. உன்னை எதால அடிக்கலாம்? டெத் டு அமெரிக்கா என்று அறிக்கை விட்ட கை இப்ப ட்ரம்ப் காலை பிடிச்சி ஷூ பாலிஷ் போட்டுக்கிட்டு இருக்கு. எங்களை அமெரிக்கா தாக்கினால் இஸ்ரேலை டெங்கு கொசு போல் அழிப்போம் என்று சொன்னவன் இப்போ வெள்ளக்கொடியை ஆட்டிக்கிட்டு ட்ரம்பினுடைய அமைதி பேச்சுவார்த்தைக்கு போக தயாராக இருப்பது ஏன்? அமெரிக்காவுக்கு பாடம் எடுப்போம் என்று கூறியவன் இப்போ பாடம் படிக்க தயாராகி சிலேட்டு குச்சியை எடுத்துக்கிட்டு வந்தது ஏன்? எப்பெல்லாம் அமெரிக்கா ஆக்ஷன் எடுக்க போகுதுன்னு தெரிஞ்சதும் உடனே அத்தர் பல்ட்டி அடிப்பது உன்னுடைய வழக்கமாக போச்சே, அதான் ஏன்னு கேட்குறேன். இப்போது இடைத்தரகர்கள் காலை பிடிப்பது ஏன்? எப்பெல்லாம் அடிக்க போகிறாங்க, ஆக்ஷன் எடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சதும் உடனே காலில் வந்து நமஸ்கரித்து அங்க பிரதர்ஷனம் செய்வது ஏன்? இவனோட நாரப்பொழப்பே எப்போதும் இப்படித்தான் இருந்திருக்கு. சரண்டர் ஆவது ஒரு ஈரானிய திராவிட மாடல். பொழுதன்னைக்கும் இப்படித்தான் தமிழ்நாட்டை பைனாக்குலர் வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பான் போல இருக்கு நம்மளை காப்பி அடிக்கிறது. மறை கலந்து ஒருவேளை மிசைல் திருவிழாவை கொண்டாடலாம் என்று கோமெனி முடிவெடுத்து விட்டால் America, Israel, Qatar, Bahrain, Saudi Arabia, Kuwait, Iraq போன்ற நாடுகளை அமெரிக்கா பாதுகாக்க வேண்டியது வரும். மாவு கட்டு போட்டுக்கிட்டு காலை தராசுல தொங்க விட்டுக்கிட்டு இருக்கும் ஹூத்திஸு நடப்பவைகளை அமைதியாக உன்னிப்பாக பார்த்துக்கிட்டே இருக்கான். கவட்டை கடையில் கையை வச்சுக்கிட்டு அமைதியாக அமைதி மார்க்கத்துக்கு அவன் போயிட்டான்ப்பா. அவனால் இனி எந்த மண்டையடியும் இஸ்ரேலுக்கு வராது. அப்துல் மாலிக் அல் ஹூதி கட்டம் போட்ட தனது அராஃபத்து போர்வையை தேடிக்கிட்டு இருக்காரு. முக்காடு போட்டுக்கிட்டு ஓடி ஒளிவதற்குத்தான். டிவியில் வந்து கத்திக்கிட்டு இருந்த யாஹியா சாரியை கட்டிக்கிட்டு எங்கேயோ போய் தலைமறைவா மாறுபடத்தில் போயிட்டான். இஸ்ரேலை நேரடியாகவோ மறைமுகமாகவோ தாக்கணும்னு நினைக்கிறவனும் அழிஞ்சு போய்கிட்டு தான் இருக்கான் என்பதற்கு இந்த ஹூத்திஸு ஒரு நல்ல உதாரணம். அங்க அவன் நாட்டிலேயே அவனை அடித்து விரட்டிக்கிட்டு இருக்காங்க. லுங்கி கட்டின அவனுடைய படைகள் இப்போ லுங்கிய காணோம் தொங்கிய காணோன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறானுங்க. சரி மக்களே, மிச்சமுள்ள கற்பனைகளை மீண்டும் வந்து சொல்லுகிறேன். jai hind.
Please subscribe to the naratharnarayanan YouTube channel to get updates.
Subscribe naratharnarayanan channel for more Gaza updates.